வணக்கம். ஸ்ரீ அன்னை காளி அறக்கட்டளை மூலிமா இந்த பதிவு வந்து நம்ம வெளியிடுறோம். இந்த பதிவு வந்து பார்த்திங்கன்னா விராலி சாறு எடுக்கும் முறை. விராலிலேருந்து பல வகையில் சாறு எடுக்கலாம். விராலி எடுத்து உப்பாக்கி அந்த உப்பு போட்டு இடித்து சாறு எடுக்கிற முறைகள்லாம் இருக்குது. அதனால் நம்ம வந்து பார்த்திங்கன்னா துருசு கட்டு, அதாச்சும் துருசு வந்து பார்த்திங்கன்னா நீல நிறத்துலேயே தான் இருக்கும். ஆனால் அது ஆசிட்டுக்கு கரையாது, ஆசிட்டு பொறுப்பாக இருக்கும். அந்த மாதிரியான துருசு கட்டு அதை எடுத்து நீங்கள் விராலி சாறாக இருக்கட்டும், அதாச்சும் விராலியாக இருக்கட்டும், வேப்ப இலையாக இருக்கட்டும், கருவேப்பிலையாக இருக்கட்டும், இதில் போட்டு இடித்து அதை பக்குவப்படுத்தினாலும் அதிலேருந்து சாறு வரும். அதுக்கு நீங்கள் துருசு சுண்ணம் தான் செய்யணும்னு அவசியம் கிடையாது. துருசு கட்டு செய்தாலும் நமக்கு சாறு எடுக்க முடியும். அந்த முறை தான் இப்போது நீங்கள் பார்க்குறது. இப்போ விராலி சாறு துருசு கட்டு போட்டு இடிக்கிறோம். இந்த துருசு கட்டு போட்டு நல்லா இடித்து ரெண்டும் நல்லா மிக்சிங் ஆகணும். ஃபஸ்ட்டே வந்து துருசு கட்டு போட்டதுனால அதை காட்ட முடியல. அதாச்சும் அடுத்த பதிவில் வந்து துருசு கட்டு பரிசோதனை செய்யும் முறையெல்லாம் நாம் வீடியோவை போடலாம். இதை போட்டு இடிக்கிறப்ப பார்த்திங்கன்னா அதுலேருந்து சாறு வந்து கசியும். விரால்லேருந்து நல்லாவே வந்து அந்த சாறு கசியும். பார்த்திங்கன்னா தெரியும், ஒரு பேஸ்ட்டு மாதிரி ஆகிடும். ரெண்டும் வந்து துருசு கட்டும் விராலியும் நல்லா மயனமாகணும். இப்போ நம்ம துருசு வந்து கட்டானதுனால, ஆசிட் ப்ரூஃப் ஆனதுனால இந்த விராலி சாறு எடுத்து ரசத்தை கட்டி அதை உருகி எடுத்தாலும் நமக்கு அந்த ரசம் மெட்டல் ஆசிட்டுக்கு நிற்கும். அதையும் நீங்கள் வந்து மைண்டில் வச்சுங்க.
முடிஞ்ச அளவுக்கு எந்த அளவுக்கு ரெண்டும் சேர்த்து மயனமாக அரைக்க முடியுமோ அந்த அளவுக்கு அரைங்க. நல்லா அரைச்சிட்டு அதை எடுத்து ஒரு பிளாஸ்டிக் கவரில் போட்டு முடிச்சு போட்டு எடுத்துக்கணும். துருசு கட்டு செய்கிறது வந்து பார்த்திங்கன்னா அண்டக்கல், பூநீர் இதை பயன்படுத்தி தான் வந்து நம்ம துருசை வந்து கட்டுவோம். எந்த அளவுக்கு இடிக்க முடியுமோ அந்த அளவுக்கு இடித்து எடுத்துக்கங்க. அதுலேயே பார்த்திங்கன்னா நல்லா சாறு கசியும். அந்த அண்டக்கல், பூநீர் இதெல்லாம் பயன்படுத்தி தான் நம்ம வந்து இந்த துருசு கட்டு வந்து செய்கிறோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த ஒரு பிளாஸ்டிக் கவரில் இந்த விராலியை வந்து எடுத்து போட்டுக்கலாம். இப்போ இதை எடுத்து துணியில் வச்சு பிசைஞ்சாலே நமக்கு வந்து சாறு வரும். ஆனால் அந்தளவுக்கு வராது, ரொம்ப தண்ணியெல்லாம் வராது, ஒரு தான் வரும். இப்போ பார்த்திங்கன்னா அதில் கையிலே ஒட்டும். இந்த விராலி சாறு பொறுத்த வரைக்கும் உடனுக்குடனே ட்ரை ஆகக்கூடியதாக இருக்கும். இப்போது நம்ம அதை முறையாக பக்குவப்படுத்தினோம்னா அந்த சாறு அதிகமாக வரும், அது வந்து ட்ரை ஆகாது. இன்னும் எளிமையான முறையெல்லாம் விராலி சாறு இருக்கிற முறையெல்லாம் இருக்குது. இது வந்து முறையாக ரசமணி செய்வதற்காக நம்ம வந்து இந்த முறையை ஃபாலோ பண்ணுறோம். அதே மாதிரி துருசு சுண்ணம் போட்டும் நம்ம இதே ஒரு மெத்தட்லேயும் பண்ணலாம். கள்ளத்தில் பார்த்திங்கன்னா அந்த ஈரம் அப்படியே இருக்கும். அதாச்சும் 1 கிலோ விராலி இலைக்கு வந்து பார்த்திங்கன்னா 10 கிராம் அளவுக்கு துருசு கட்டு போட்டால் போதும். அந்த அளவும் ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. இப்போ நம்ம இதை ஒரு பானைக்குள்ளே வச்சிடலாம். பானைக்குள்ளே வச்சுட்டு இதை சீலை பண்ணிடலாம்.
சீலை பண்ணிவிட்டு எடுத்துகிட்டு போயிட்டு நம்ம புதைச்சி வச்சிடணும். ஒரு குறிப்பிட்ட நாளுக்கு அப்புறம் அதை எடுத்தோம்னா நமக்கு விராலி சாறு கிடைக்கும். அது அடுத்த பதிவில் நான் உங்களுக்கு வீடியோவை போடுறேன். மேலே அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ இதை வந்து நம்ம பூமியில் வந்து புதைச்சி வச்சிடலாம்.